Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi Illam சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காய தொக்கு சாதம் தாங்க நம்ம வந்து பண்ண போகிறோம். சின்ன வெங்காயம் வச்சுட்டு இந்த ரெசிபி வந்து பண்ண போகிறோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம லஞ்ச் பாக்ஸாக பசங்களுக்கு கொடுத்து விட்றதுக்கும் இல்லை ஆஃபீஸ் போகிறவங்களும் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து பசங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சிம்பிளாக குயிக்காக வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சே நம்ம வந்து அழகாக பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு ட்ரை பேன் எடுத்துக்கோங்க. அதில் 5 காய்ந்த மிளகாய் வற்றல், எண்ணெயெல்லாம் சேர்க்க வேண்டாம். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இதெல்லாத்தையும் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு ஆறின பிறகு மிக்ஸி ஜாரில் தண்ணியெல்லாம் சேர்க்காம பொடிச்சிக்கலாங்க. நல்லா வறுத்துக்கிட்டே இருங்க. அப்போ நமக்கு நல்லா சட சட அந்த எள்ளெல்லாம் பொரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறின பிறகு மிக்ஸி ஜாரில் பொடியாக பொடிச்சு இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இந்த பொடி நம்ம சேர்த்து செய்யும்போது சூப்பராக இருக்குங்க. சாதம் வந்து நமக்கு அல்டிமேட்டாக இருக்கும். குக்கர்லேயே அழகாக One Pot recipe அதை வந்து நம்ம பண்ணிடலாம். ஸோ இதை ஃபஸ்ட்டு நம்ம நுணுக்கி தனியாக வச்சுக்கலாங்க. இப்போ அடுத்து வந்து ஒரு பேனில் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு இப்போ நம்ம சின்ன வெங்காயம்லாம் சேர்த்து அந்த தொக்கு வந்து ரெடி பண்ண போகிறோம். பூண்டு வந்து 15லேருந்து 20 பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் வந்து நல்லா 100லேருந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். நல்லா தோல்லாம் உரிச்சிட்டு இது மாதிரி நல்லா பெரிய வெங்காயமாக இருந்தாக்கா உங்களுக்கு உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதையும் வந்து தோலெல்லாம் நீக்கிட்டு நல்லா கழுவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பூண்டோடு சேர்த்து சின்ன வெங்காயத்தையும் நல்லா வந்து வதக்கி விடுங்க. நல்லா சின்ன வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரும். புளி வந்து இந்த அளவுக்கு கொஞ்சமாக கொஞ்சமாக எடுத்து அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வந்து ஒரு 5 தக்காளி சேர்த்துக்கலாங்க. ஸோ புளி இந்த அளவுக்கு போதும், ரொம்ப சேர்த்துக்க வேண்டாம். புளி சேர்க்கும்போது கொஞ்சம் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், அதுக்காக தான். நல்லா எல்லாம் வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி ஒரு 5 தக்காளி நல்லா கழுவிட்டு நல்லா இது மாதிரி ஷேப் கட் பண்ணிவிட்டு நல்லா எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா எல்லாம் வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. நல்லா ஆறின பிறகு இதை தனியாக நம்ம வந்து பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம வந்து வச்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நுணுக்கிறது தனியாக இருக்குது, இந்த பேஸ்ட்டையும் நம்ம வந்து தனியாக வச்சுக்கலாங்க. ஸோ இது நல்லா எல்லாம் வதக்கியாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது ஆறட்டும். ஆறின பிறகு மிக்ஸி ஜாரில் அரைச்சிக்கலாங்க. இப்போ வந்து குக்கரில் நம்ம கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம சின்ன வெங்காயம்லாம் சேர்க்கும்போது இந்த சாத்துக்கு சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். 3 பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வெங்காயம்லாம் போட்டு வதக்கணும் பார்த்திங்களா, அந்த தொக்கு ஃபஸ்ட்டு அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு லைட்டாக ஒரு 5 மினிட்ஸ் வதக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம நுணுக்கி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த பொடியும் இதோட சேர்த்துக்கலாங்க.
ஆல்ரெடி நம்ம வதக்கியிருக்கோம், ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 5 மினிட்ஸ் ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ இந்த நுணுக்கி வச்சுருக்கிற பொடியும் இதில் ஆட் பண்ணிட்டோம். இந்த ரெண்டுமே பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம தொக்குவாகவும் இந்த பொடியும் தான் நமக்கு நல்லா டேஸ்ட்டே கொடுக்கும் சாத்துக்கு. நல்லா வந்து கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் தேவைன்னா நல்லெண்ணெய் கூட தாராளமாக கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு பிறகு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து அரிசி வந்து ஒரு கப்புக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி, ஜீரக சம்பா அரிசியாக இருந்தால் ஒரு கப்புக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு உங்களுக்கு அந்த எந்த அரிசியில் வேணாலும் நம்ம செய்யலாம். நம்ம நார்மல் ரைஸில் கூட நீங்கள் எப்போதும் தண்ணியெல்லாம் எப்படி வைப்பீங்களோ அது மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு அரிசி, தண்ணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம் உப்பு. கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் கொத்தமல்லி மட்டும் மேலே லைட்டாக ஆட் பண்ணியிருக்கேங்க. லைட்டாக கொதிச்சிட்டே வருது. அதுக்கு பிறகு லைட்டாக கொஞ்சமாக ஒரு ஹாஃப் லெமன் மட்டும், லெமனில் ஒரு ஹாஃப் லெமன் மட்டும் நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாங்க. இப்போது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா லெமனோட கூட போதும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் வந்து என்ன பண்ணேன்னா அடுப்பு சிம்மில் வச்சுட்டு குக்கரை நல்லா மூடி வச்சுட்டு ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் 20 மினிட்ஸ் கழிச்சு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணிட்டேன்னு சொன்னால் சூப்பராக வந்து ரைஸ் வந்து தயாராகிடுங்க. நீங்கள் எப்படி உங்கள் குக்கரில் வைப்பீங்களோ அதே மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. சிம்பிளாக காய்கறியெல்லாம் எதுவுமே தேவையில்லை. காய்கறி எதுவுமே இல்லைனாலும் நீங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டு டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. ரொம்ப ருசியான ஒரு சாப்பாடு செய்யணும், காய்கறிலாம் இல்லைனாலும் இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். சின்ன வெங்காயம் இல்லைன்னா கூட பெரிய வெங்காயத்தில் ஒரு 2 வெங்காயம் சேர்த்து கூட பண்ணலாம். அதுவும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். பட் சின்ன வெங்காயம் உடம்புக்கு நல்லது அப்படின்றனால டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்கிறதுனால சின்ன வெங்காயம் வச்சு பண்ணியிருக்கோம். அவ்வளோதாங்க, சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் இப்போ ஓப்பன் பண்ணிட்டேன். ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே ஆறு சூடோட கிளறாமல் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து லைட்டாக அப்படியே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான சின்ன வெங்காயம் தொக்கு சாதம் தயாராகிடுச்சுங்க. மேலே வேணும்னா நம்ம நெய், விருப்பப்பட்ட முந்திரி பருப்பு இது மாதிரி எதுனா வேணும்னா கூட நீங்கள் ஆட் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். இதுக்கு எந்த காய்கறிகள் எதுவுமே தேவையில்லைங்க. ரொம்ப சிம்பிளாக வந்து பண்ணிட்டோம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. நான் வந்து ஜீரக சம்பா ரைஸில் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த ரைஸாக இருந்தாலும் பரவாயில்ல. அவ்வளோதான், சூப்பரான சின்ன வெங்காய தொக்கு சாதம் தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக வீட்டில் இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். இது சைடிஷாக நம்ம உருளைக்கிழங்கு, வாழைக்காய், இல்லை சிக்கன், மட்டன் எது வேணாலும் வச்சு சாப்பிட்றதுக்கு அது சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. எல்லோரும் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi illam channel. Next ஒரு நல்ல ரெசிபியோடு நான் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய். Shanthi illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ்லாம் நிறைய உள்ளே போட்டிருக்கேன். ஸோ அதையும் மறக்காமல் பாருங்கள். வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சே செய்கிற ரெசிபிஸ் தான் நம்ம ரெசிபியில் நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கோம். ஸோ அதையும் மறக்காமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.